இன்னைக்கு என்னவா வாங்கிட்டு வந்த சந்தைக்கு போயிட்டு?
இன்னைக்கு ஒரு பெரிய கதை நடந்து போச்சு.
என்ன கதை?
இதை கொண்டு போய் சாமி நீ ஓரியோ பிஸ்கட் குழந்தைங்க கேட்டாங்களா, சரின்ட்டு பொறிக்கடையில் ஓரியோ பிஸ்கட் இருந்தது. அப்புறம் தக்காளி இதெல்லாமே வாங்கி முடிச்சிட்டேன். ஒரு ரெண்டு பொருள் மட்டும் வாங்கலை.
ம் ம்
அப்புறம் சரி ஓரியோ பிஸ்கட் கண்ணில் கண்ட உடனே சரின்ட்டு ரெண்டு கட்டு வாங்கிட்டு பரிசு அப்படித்தையே வச்சு போட்டு பிஸ்கட்டை மட்டும் எடுத்து பைக்கில் போட்டு பணத்தையும் கொடுத்துட்டேன் அவங்களுக்கு.
ம் இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் இல்ல, நிறைய டைம் இதே கோப்பு தான் நடந்தது.
நிறைய டைம் இதோட பங்குனி மாதம் சந்தையில் நாலாயிரத்தோட தொலைச்சிருக்கணுங்க.
போனோட போன் அந்த பட்டன் போனு ரெண்டு போன் தொலைச்சிருப்பேன்.
ம் புத்தம் புது போனுங்க வாங்கி ஒரு வாரம் கூட ஆகாமல் ஒரு போன் தொலை ஒரு போ தேமாறு பரிசோட தொலைச்சேன். ஐநூறுரூவா பணத்தோடையும் ப பரிசோடையுமே. அப்புறம் மறுபடியும் சந்தையில் போய் பங்குனி மாதம் மளிகை மளிகை செலவு பண்ண போய் அங்கே மூ மூ நாலாயிரரூபா கொண்டு போய் அப்படியே சாவியோடையே அப்படியே விட்டு அடிச்சுட்டு ஒரு பத்து ரூபா ஒருத்தர்கிட்ட க சந்தைக்குள்ள வாங்கிட்டு வந்து வீடு வந்து மறுபடியும் பணம் எடுத்துகிட்டு போய் மறுபடியும் போய் வண்டிக்கு இரநூறுவா கொடுத்து சாவி அசம்பிள் சாவி போட்டு வந்தேன். சாவியும் கிட்டத்தட்ட பத்து தடவை தொலைச்சிருப்பேன். இன்னைக்கு வந்து ஐநூறுரூவா கொடுத்து வாங்கி ஒன்றுமே வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்களோ, காய் இருக்குதுன்னு சொல்லிட்டீங்களோ, பீன்ஸ் மட்டும் இருபது ரூபாய்க்கு.
போன டைம் ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்தது, ஒன்னு பெரியம்மா கொடுத்துட்டு ஒன்னு நாங்க சட்னி அரைச்சோம். இந்த டைம் மறுபடியும் ரெண்டு.
அப்புறம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்குது எங்கள் எங்கள் அக்கா. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சாமி கொத்தமல்லி சட்னி.
அது அவங்க கல்லுல ஆட்டுவா அப்படி எங்க பெரியம்மா நல்லா சுருக்குன்னு காரமெல்லாம் கரெக்டா போட்டு கல்லுல ஆட்டி இருப்பா அப்படி கல்லு மாதிரி, அதெல்லாம் நல்லா இருக்கு.
அது எங்கள் மச்சான் வந்து கொத்தமல்லி சட்னியுமே போடு, ரசம் கீது ஊற்றிடாதேன்ட்டு அதுலேயே சாப்பிட்டாராமா.
இது இது ரெண்டு கட்டு எவ்வளோ?
அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததாம்மா. இருபது.
இருபது. அப்புறம் சுகாஷ் குட்டி கேட்டதுனால ஒரே பிஸ்கெட்டு. நாளைக்கு இதுதான் அவங்க வந்து ஸ்நாக்ஸு கண்டிப்பா கொண்டு வருவாங்க, தவிர்க்க முடியாத ஒண்ணு.
அப்புறம் கீரை ரெண்டு ரெண்டு கட்டு பத்து ரூபா.
இது எவ்வளவு? கீரை ரெண்டு கட்டுனா எவ்வளோன்னு சொல்லணும். பத்து ரூபா பரவாயில்ல, இது பரவாயில்ல, ஒர்த்து தான்.
ம்
இது கம்மியெல்லாம் கேட்கக்கூடாது.
அப்புறம் பீன்ஸ் இருபது ரூபாய்க்கு. அது பீன்ஸ் அப்புறம் கொஞ்சம் தானே வரும் எப்போதுமே,
ஏற்கனவே பீன்ஸ் இருக்குதுன்னு சொன்னேன் கொஞ்சம், சரி பரவாயில்ல.
அதனால தான் கொஞ்சம் மண்டி வாங்கிட்டு வந்துட்டேன். வெறும் பீன்ஸ் கூட போட்டு செஞ்சுக்கலாம்.
ஏன்னா ஸ்கூலுக்கு கொண்டு போறாங்களா அதனால.
அப்புறம் வெண்டைக்காய் கேட்டேன்.
ம்
அப்புறம் பெரிய வெங்காயம் இவ்வளவுதான். அப்புறம் என்னோட ஃபேவரட் பொரி வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர், அன்பான சப்ஸ்கிரைபர், அவங்க வந்து காங்கயத்துலேருந்து எனக்கு அப்படி மறக்காம உங்களுடைய ஃபேவரட் பொரி செங்கப்பள்ளியில் வாங்குவேன்னு சொன்னாங்க. எனக்கு சிரிப்பே தாங்க முடியல. என்னை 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 மறக்காம அப்படி ச சந்தோஷத்தில் சிரிச்சேன்.
குழந்தைங்களுக்கு மாம்பழம் கொண்டு வந்தாங்க, அப்புறம் பீர்க்கங்காய், அப்புறம் இது இது
ஆமாம், மாம்பழம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் இப்போ வந்து அது போக இப்போ
இது தக்காளி சூப்பரா ஆப்பிள் மாதிரி இருக்குது இந்த தடவை, அப்படியே ஃப்ரெஷ்ஷா.
ஒன்றரை ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாய்ங்க நண்பர்களே. சரி தக்காளி ரேட் வேணா நீ உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுங்கள். ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாய்ங்க.
பரவாயில்ல, இந்த வாரம் தான் வந்து குறைவாக உள்ளது. ஆனா போன வாரம் நாற்பதுன்னு சொன்னீங்க.
ஆமாம், ஒரு கிலோண்ணா போன வாரம் ஒரு கிலோ அறுபது ரூபா.
ஒரு கிலோ ஆஹ் ஒரு கிலோ அறுபது, இது ஒன்றரை கிலோவா ஐம்பது.
ஒ ஒரு கிலோ அறுபது ரூபாய்ங்க நண்பர்களே போன வாரம். இந்த வாரம் வந்து ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா. உங்கள் ஊர்லலாம் என்ன நிலவரம்னு சொல்லுங்கள். அப்புறம் நாங்கள் இன்னைக்கு அவ்வளோதானுங்க, இரநூத்தம்பது ரூபா.
பச்சி
பச்சை அச்சோ பச்சை கேட்குது தாங்க.
ஆனா பரவாயில்ல, இங்க வருங்க பாருங்க, ஆப்பிள் மாதிரி பெருசு பெருசா இருக்குது, நல்லா சூப்பரான காயா இருக்குது.
பச்சை பச்சை முப்பது ரூபாய்க்குள்ள தாங்க எப்போதுமே.
போன டைம் எல்லாம் வெள்ளை கலர் மாதிரி இருந்துச்சு, இந்த தடவை பரவாயில்ல.
இது கிட்ட காட்டு.
கிட்ட காமிக்கிறியா? கிட்ட காமிக்காட்டி என்ன அதைய?
பஜ்ஜி இது மறக்கவே மாட்டாங்க, வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அது தங்க கொஞ்சம் ஒரு நாள் சொன்னதை நான் என் உயிருக்கு வரைக்கும் மறப்பேன். ஐயா அஞ்சு ரூபாய்க்கு நாள் பச்சு வாங்கிட்டு வாங்க
விசில் வரப்போகுது.
அப்படின்னு
சாப்பாடு வச்சுட்டு என்ன குழம்பு செய்யறதுன்னு தெரியல, ஒரே கன்ஃபியூஸரா இருக்குது.
இத்தனை காய்கறி வாங்கியாந்து வச்சுக்கிறேன் நானு.
சட்னி காய்கறினா அப்புறம் ரசம் வைக்கணும்ல,
ஆமா, ரசம் வைக்காம அப்புறம் டாக்டர் ரசம் வைக்க சொல்றாங்க. அப்புறம் இருபது ரூபாய்க்கு வெண்டைக்காய் வாங்கிக்கிறேன். இந்தாட தங்கம்
டாக்டரே ரசம் வச்சு சொல்றாங்க. அப்படியே எங்க அப்பா அங்க பாருங்க பேரிக்கா மரம். வாவ்
ஐம்பது ரூபாய்க்கு ஒன்றரை கிலோ. அதனாலங்க ஒன்றரை கிலோ வாங்கிட்டேங்க. இல்லைன்னா ஒரு கிலோ போடையும் நிறுத்திக்குவேங்க.
ம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து மழை வருது எங்க ஊர்ல, தூறல் தூறிட்டு இருக்குது.
ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாயின்னு காட்டி சரி.
இப்ப டீ வச்சுட்டு இருக்கிறேன், சாப்பாடு விசில் வந்துருச்சு.
ஆமா ஆமாங்க ஆமாங்க நண்பர்.
நீ குழம்பு ஏதாவது லெமன் சாப் நீ என்ன ஸ்கூல்ல இன்னைக்கு செஞ்சீங்க?
என்ன இன்னைக்கா ப கலவை சாப்பாடு, பீன்ஸ் கேரட் போட்டு கலவை சாப்பாடு.
இப்ப லெமன் சாப்பாடு செஞ்சுக்கலாமா இல்ல
வேற
ம்
இதுல ஏதாவது செஞ்சோம்னா ரசம் வைக்கணும் இந்நேரத்துல எனக்கு தயாரா இருக்குது.
கொத்தமல்லி சட்னி.
கொத்தமல்லி சட்னி நாளைக்கு கீரை வணக்கிட்டு தானே தாங்க செய்யணும்.
இப்ப கொத்தமல்லி சட்னி அரைச்சா அதுல மட்டும் சாப்பிட்டுக்குவீங்களா?
ம்
ஆஹ் ரசம் எல்லாம் சாப்பிட முடியாது, நல்லா இருக்கும்.
சாப்பிட்டுக்குவாங்களாமா?
சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் என்ன, நான் அரைச்சு வச்சிருவேன். எனக்கு ஒண்ணு ஏன்னா இப்ப ரசம் வைக்கல இன்னைக்கு டயர்டா இருக்குது, அதனால இல்லைன்னா வச்சு கொடுத்துருவேன். காலையில ரசம் வச்சு கீரை பொரியல் செஞ்சுட்டோம்னா பிரச்சனை இல்லை. இப்ப வேணா சட்னியோட சாப்பிடணும்னா சொல்லுங்க, சட்னி அரைச்சுக்கலாம். வா, சாப்பாடு விசில் வந்துருச்சு, சட்னி அரைச்சா போதும்.
ஏண்டா தங்கம் அப்படி செஞ்சுக்கிறியா? சட்னியோட சாப்பிட்டுக்கிறியா என்னன்னு சொல்லு டக்குன்னு.
ம்ஹும்.
பாரு சாமி மாமா.
உம்
சரிங்க நண்பர்களே, எனக்கு ரொம்ப அழுத்து போய்ங்க, தலையும் ரொம்ப வலிக்குதுங்க. நான் போய் பிளாக் டீ சாப்பிட்றேன்.
அப்புறம் இது எவ்வளவு?
என்னுடைய என் சப்ஸ்கிரைபர் வாங்கிட்டு வந்த பொ பொரி ஃபேவரட் பொரி போட்டு இப்போ சாப்பிட போகிறேன் நான்.
இது எவ்வளவு வெண்டைக்காய்?
இருபது ரூபா
லேடிஸ் ஃபிங்கர்
இருபது ரூபாய்க்கு தானே அப்புறம் கூறு போலாம்.
அம்மா, லேடிஸ் ஃபிங்கர்.
என் அன்பான இனி சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். வாங்க பிளாக் டீ குடிக்கிறேங்க, தலை வலிக்குதுங்க.
இன்று இன்றைய இன்னைக்கு சந்தை நிலவரம் இதுதான்.
ஆமாங்க, இன்னைக்கு வந்துங்க இரநூத்தம்பது ரூபாயோட முடிச்சிட்டோங்க. ஒன்றுமே வாங்கலைங்க, சிம்பிளாக பாருங்க. இதுங்க இதுக்கே இரநூத்தம்பதாயிரம் இருக்குதுங்க.
ம்.
பரவாயில்ல, இது இந்த வாரம் ஒண்ணுதான் மலிவு விலையில வாங்கிட்டு வந்துக்கிறாங்க, இருநூத்தி ஐம்பது. ஆனா நாளே கீரை வகைகள் மட்டும் ரெண்டு,
மலிவு வ வகைனா ஒரு காய் வாங்கலைங்க. அந்த கீரை, வெண்டைக்காய், பீன்ஸ்க்கு வந்து பள்ளிக்கூடத்துக்கு மாகு, வீட்டுக்கு மாகு, அவ்வளவுதான்.
கீரை மட்டும் ரெண்டு.
அப்புறம் தக்காளி, அப்புறம் பொரி வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்களா, அதனால வந்து நான் பத்தி மட்டும், ஏன்னா மறந்து குழந்தை பொக்குன்னு போயிடுவாங்கன்னு ஒரு ஒரு வாய் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே, அடிக்கடி செஞ்சுட்டே இருப்போம். இந்த டைம் செய்யவே இல்லை. வடையும் செய்யல, பஜ்ஜியும் செய்யல. அடிக்கடி செய்வோம், இப்போ செய்யல.
உளுந்து வடை செஞ்சு கொடுத்துரு, அந்த உளுந்து க்ளீன் பண்ணி.
ம்
வாங்க நண்பர்களே, வணக்கம் நண்பர்களே.
ஓகே பாய். என்ன சாப்பாடு செய்யறேன்னு செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆமாங்க, என்ன சாப்பாடுன்னு வந்துங்க இப்போ க டிஸ்கஸ் பண்ணலிங்க.
செஞ்சு முடிச்சுட்டு காட்டிக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக பார்த்தீங்கன்னா லெமன் சாப்பாடே நாங்கள் வந்து ஓகே பண்ணி லெமன் லெமன் ரைஸே கிளறியாச்சு. ஒரே வேலையாக முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு லெமன் சாப்பாடு செஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் லெமன் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நாங்களாம் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. பெரிய மனுஷிக்கு வேறு மருதாணி வேணுமாமா வைக்கணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆராதனா குட்டிக்கு மருதாணி வச்சுட்டு இருக்கிறாங்க அவங்க அப்பா. ஏம்மா மயிலே மயிலே நீ கேட்டில்லம்மா வச்சுக்கலாம். காலையில் செவ்வந்து இருக்கு ஆராதனை கையில். எப்படி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொண்டு போய் காட்டுவ? பின்னாடி கையை மறைச்சிட்டு போய் காட்டுமாமா அப்படின்னு சொல்லுது இந்த பாங்குட்டி. அழகி குட் நைட் சொல்லிடு, பாய். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நாளைக்கு பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில் ஆராதனா குட்டிக்கு எப்படி செவந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க என்ன லட்சணத்தில் வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்படி வையப்பா கவரை பின்ன நானே வச்சுடலான்னு தான் நினச்சேன். அதுக்குள்ளே நீ வந்து மகாத்மா காந்தி நான் தியாகம் பண்ணுறேன் அப்படின்ட்டு நானே வைக்கிறேன்ட்டேன். இங்கே இப்போ திரும்பி பார்த்துல பாரு பாரு.
ஏய் கமெண்ட் கீழே
ஓகேங்க friends, bye, good night, take care. Aradhana குட்டி பாய் சொல்லுமா.
திண்ட கல் மரமா தண்ணி மரம் தண்ணி விட்டுரு சொல்லுங்க.
ஆராதனா பாய் சொல்லுமா, பாய் சொல்லுமா.
வாய்ஸ்.
இங்கே பாரு, இந்த கையில் சொல்லு பாய்.